கால் இல்லாத நட்சத்திரம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியுமா? இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. கால் இல்லாத நட்சத்திரங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். அதாவது கிருத்திகா நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். எப்படி கால் இல்லை அப்படிங்கிற ஒரு விளக்கம் வேணும்ல. அதாவது மேச ராசியில் பார்த்தீங்கன்னா கிருத்திகை 1ஆம் பாதம் நிற்கும், மீதி 3 பாதங்களும் ரிஷப ராசியில் நிற்கும். அதே போல் உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் நிற்கும், அடுத்த 3 பாதங்களும் கன்னி ராசியில் நிற்கும். அதே உத்திராட நட்சத்திரம், அதுவும் சூரியனுடைய நட்சத்திரம், தனுசு ராசியில் ஒரு பாதமும் மகர ராசியில் 3 பாதமும் நிற்கும். அப்போ அந்த ஒரு பாதம் ஒரு ராசியில் நிற்கிறனால அந்த சூரியனுடைய 3 நட்சத்திரத்துக்கும் கால் இருக்காது. கால் இல்லாத நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியனுடைய நட்சத்திரம் 3க்கும் கால் இல்லாத நட்சத்திரம்.